கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வசனம் இப்படியா சொல்லுது, யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இது நம்ம சேனலுடைய பிரதானமான வசனம். இது நம்ம சேனலுடைய First video இல்லை இன்ட்ரடக்ஷன் வீடியோன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சேனல் எதுக்காக உருவாக்கப்பட்டது, என்ன நோக்கம் அப்படின்றத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் முழுக்க முழுக்க வேதாகமத்தை சார்ந்த, கிறிஸ்துவை சார்ந்த வீடியோஸ் ஒளிபரப்பு செய்யப்படும். ஒரு சில வீடியோக்கள் பாடல்கள் சார்ந்த விதத்துலையும் இருக்கும். வேதத்தில் மறைந்திருக்கிற அநேக காரியங்களையும் புரிஞ்சிக்க முடியாத வேத வார்த்தைகளையும் வேதத்தில் ஒரு பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன இப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை நாம் இதில் பார்க்க போகிறோம். வேணும்னா நம்ம இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ஆதாம்லேருந்து நோவா வர பத்து தலைமுறை. ஆதாம், சேத், ஏனோஸ், கேனான், மகலலேயல், யாரேத், ஏனோக்கு, மெத்துசுலா, லாமேக்கு, நோவா. ஆதாம்னா மனுஷன் அர்த்தம், சேத்னா பதிலாக, ஏனோஸ்னா சாகிறதுக்குன்னு அர்த்தம், கேனான்னா நியமிக்கப்பட்ட ஒருவன், மகலலேயல்னா தேவனுடைய மகிமை, யாரேத்னா மேலிருந்து கீழிறங்கின ஒருவர்னு அர்த்தம், ஏனோக்குனா அர்ப்பணிக்கப்பட்டவன் அர்த்தம், மெத்துசுலானா அவர் மரணம் கொண்டு வரும், லாமேக்குனா வல்லமையான, நோவானா இளைப்பாறுதல்னு அர்த்தம். இப்போ இந்த பெயர்கள் பெயர்களுக்குள்ள இருக்கிற அர்த்தத்தை எல்லாம் நாம ஒன்று சேர்த்து பார்க்கும்போது ஒரு பெரிய தீர்க்க தரிசன வார்த்தை நமக்கு கிடைக்கும். எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ சொல்ற பெயர்களை எல்லாம் விட்டுருவோம், அதற்கான அர்த்தத்தை மட்டும் நாம சேர்த்து பார்ப்போம். மனுஷனுக்கு பதிலாக சாகுறதற்காக நியமிக்கப்பட்ட ஒருவர் தேவனுடைய மகிமையை பரலோகத்தில் விட்டுட்டு மேலிருந்து கீழிறங்கி தன்னை ஜீவ பலியாக அர்ப்பணித்து மரித்து அந்த மரணம் மனுஷருக்கு ரட்சிப்பையும் பாவத்திலிருந்து விடுதலையும் கொடுத்து வல்லமையானதாக உயிர் தெழுந்து நம்ம எல்லோரையும் இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு போகும். இன்னொரு முறை சொல்றேன், மனுஷனுக்கு பதிலாக சாகிறதற்காக நியமிக்கப்பட்ட ஒருவர் தேவனுடைய மகிமையை பரலோகத்துல விட்டு மேலிருந்து கீழிறங்கி தன்னை ஜீவ பலியாக அர்ப்பணித்து மரித்து அந்த மரணம் அந்த மரணம் மனுஷருக்கு ரட்சிப்பையும் பாவத்திலிருந்து விடுதலையும் கொடுத்து வல்லமையானதாக உயிர்த்தெழுந்து நம்ம எல்லோரையும் இளைப்பாறுதலுக்குள்ள கொண்டு போகும். பாத்தீங்களா? வேதத்துல படிக்கும்போது ஒரு சாதாரண பெயரா இருந்தது. ஆனா எபிரேயத்துல அந்த ஒவ்வொரு பெயர்களுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை நம்ம பார்க்கும்போது அதுல ஒரு பெரிய தீர்க்க தரிசனமே அடங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல் பத்து தலைமுறையிலேயே இவ்வளவு ரகசியம் இருக்குன்னா வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு பெயர்களையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆவியானவர் காரணம் இல்லாமல் எந்த பெயரையும் எந்த சம்பவத்தையும் வேதத்துல வைக்க மாட்டார். பெயர்களிலே இவ்வளவு அர்த்தம் இருக்கு, தீர்க்க தரிசனங்கள் மறைஞ்சிருக்குன்னா அவருடைய வார்த்தைகளை எவ்வளவு ரகசியங்கள் இருக்கும்.
எஸ், இப்படி மறைந்திருக்கிற அநேக காரியங்களை நாம் இந்த சேனல் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் அநேக வீடியோக்கள் அப்லோட் செய்யப்படும். தொடர்ந்து இந்த சேனலோட இணைந்திருங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.